தான் ரம்ஜான் முடிஞ்சது, எல்லாமே வந்து ஒரு மாதம் விரதம், விரதத்தை முடிச்சு இப்போ எல்லாம் பிரியாணி சாப்பிட்டுட்டு modi எப்படா ஒழிக்கலாம். இதுக்கு பேர் Road Show-வா இல்லை Flower Show-வா? ராஜஸ்தானில் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி கொடுக்குறாரு. ராகுலா தூக்கி ஓரமாக போட்டார். தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்தா அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்த்தா சரியா. இப்போ வன்னியர்கள் பூரா அதிமுக வன்னியர் திமுக வன்னியராக போயிட்டாங்க. அதனால் பாமக கழுதை தேஞ்சு கட்டெரும்பா போச்சு. annamalai சொல்கிறாரு, அடுத்த தேர்தல் அதிமுக இருக்காதுங்கிறாரு. எடப்பாடி சொல்கிறாரு, ஏன்னா உன் வயசு என்ன, என் வயசு என்ன, இந்த கட்சி வயசு என்ன? அந்த அம்மா அப்போ வந்து இந்த பார்டர் போட்ட சாரி சாரி கட்டும். அப்போது ஜெயலலிதாவை பார்க்குறதுக்கு நீங்கள் எத்தனை கிலோமீட்டர்? மூணு கிலோமீட்டர் நிற்கிறான், ரெண்டு மரங்க நிற்கிறான். ரோட்டில் நிற்கிறவன் பூரா பாஞ்சு வந்து வணக்கம் தாமரைன்ட்டாரு. நீங்கள் ஸ்டாலின் திமுக என்ன சொல்லுவான்? வணக்கம் உதயசூரியன், வணக்கம் குக்கரு பலாப்பழம், வணக்கம் பலாப்பழம், கொய்யாப்பழம், தர்பூசணி பழம், என்னங்கடா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நாடாளுமன்ற தேர்தல் ஒரு வார காலம் தான் இருக்கு. தேர்தல் பரப்புரைலாம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு?
இல்லை, தொடர்ந்து தமிழ்நாட்டில் தேசிய தலைவர்கள் முழுவதும் தமிழ்நாட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க. modi வராரு, அமித்ஷா வராரு, ragul gandhi வராரு. இப்படி என்ன காரணம்னா, தமிழ்நாடு பாண்டிச்சேரி நீங்கள் எந்த அணிக்கு போனாலும் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மொத்தமாக, அதாவது கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ்ஸு, திமுக கூட்டணிக்கு நாற்பது நாடாளுமன்ற இருக்கைகளை கொடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு பாண்டிச்சேரி.
தமிழ்நாட்டு அரசியல் பொறுத்தளவு சிதம்பரம் தொகுதி வந்து கடந்த முறையே திருமாவளவன் அவர்களுக்கு ரொம்ப டஃபா இருந்துச்சு. ஆனா இந்த முறை டஃபா இருக்குன்னு சொல்றாங்க சார். எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அவருக்கு?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை. அதாவது போன முறை போன முறை நிலவரம் வேற, இந்த முறை modi எதிர்ப்பு அதிகமாக இருக்கா குறைஞ்சிருக்கா? அதிகமாக இருக்கு. ஆ,
அதிகமா இருக்கு.
திமுக மீது அதிருப்தி உண்மைதான், அதை விட modi மீது அதிருப்தி. இந்த வாக்கு கண்டிப்பாக பானைக்கு வரும். ஏடிஎம்கே கேண்டிடேட்டு உஷாரா இல்லை. bjp கேண்டிடேட் எங்கிருந்து இறக்கியிருக்காங்க? வேலூர்லேருந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. கார்த்தியாயினி.
சந்திர காசு. இந்த வேட்பாளர்கள்லாம் களத்துக்கு புதுசு. திருமாவளவன் அந்த தொகுதிக்கு மூணாவது முறை, பாஞ்சு வருஷமாக இருக்கார். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் யாரும் மிக எளிதாக அணுகலாம். இந்த ஆ bjp வந்து சண்டை பிடிக்கக்கூடிய ஆள்.
நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய ஒரு ஆளு.
ஈழ பிரச்சனை தெரியும், கச்சத்தீவு பிரச்சனை தெரியும், முல்லைத்தீவு பிரச்சனை, காவிரி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பார். இப்போ யார் நாடாளுமன்றத்துக்கு போகணும்? கார்த்தியாயினியா, bjp கார்த்தியாயினியா, இல்லை ஏடிஎம்கே சந்திரகாசா? ஒரு மக்களுக்கு ஒரு ஆழ்ந்த யோசனை இருக்குது. அந்த யோசனை இப்படி அந்த தொகுதிக்கான ஆள் யார்? திருமாவளவன் தான். அதனால் பானை சின்னம் கண்டிப்பாக திருமாவளவன் பானையோடு, பொங்கல் பானையோடு டெல்லி போவார்.
விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் இறந்தாரு. அவர் பையன் இன்னைக்கு விருதுநகர்ல போட்டிடுறாரு. வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கும்?
இல்லை, அங்கே தொகுதிக்கு அவர் பு புதிய வேட்பாளர், அதிமுக ஆதரவு இருக்குது, அது அவரை கரையை கரை சேர்த்து சேர்த்தாது. ஏன்னா திமுக கூட்டணி வேட்பாளர் தான் மாணிக் தாகூர், மூணாவது முறை நிற்கிறார். அவருமே அதிருப்தி தான். போன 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 முறையே நாற்பத்தி மூணு பர்சன்ட் தான் ஓட்டு வாங்கினார், எல்லாம் ஐம்பத்தெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க.
கடந்த முறையை விட அதிருப்தி இருந்துச்சு.
அதனால் இந்த முறையும் அவர் தட்டு தடுமாறி தான் வெற்றி பெறுவார்.
ஜெயிப்பாரு.
ஆனால் வெற்றி பெறுவார்.
ஆனா இவருக்கு அனுதாபம் போட்டிருக்கும்ல சார். இப்ப விஜய் பிரபாகரனுக்கு அனுதாபம் போட்டிருக்கும்ல, விஜயகாந்த் அவர்கள் இறந்துட்டாரு.
இல்லை விஜயகாந்துக்கே ஓட்டு இல்லையா? அப்புறங்க விஜயகாந்துக்கு மகனுக்கு அனுதாபம் ஓட்டு. விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது பல தோத்து போயிட்டாரு. விஜயகாந்த மக்கள் எப்படி பார்த்தான்னா, கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு மாற்றா பார்த்தான். இவர் கருணாநிதி பின்னாடி போய், சாரி ஜெயலலிதா பின்னாடி போய் நிற்கிறாரு. மக்கள் பூரா விஜயகாந்த் முதல்வர் ஆக்கணும்னு தான் பார்த்தான். இவர் ஜெயலலிதா முதல்வர் ஆக்கிறதுக்கு போய் நிற்கிறாரு, அப்படி ஓட்டு போடுவோம். வைகோ வெளியே வந்த பிறகு வைகோ தான் முதல்வர். ஆனால் வைகோ ஜெயலலிதா முதல்வர் ஆக்கிறதுக்கு போனார், அப்புறம் கருணாநிதி முதல்வர் ஆக்கிறதுக்கு போனார், இப்போ ஸ்டாலின் முதல்வர் ஆக்கிறதுக்கு போனார். தொண்டை பூரா அங்கேயே செட்டில் ஆகிட்டான். எங்கே? திமுகவுடைய. இப்போ அதே கதை தான். விஜயகாந்த் மகன் விஜய் பிரபாகர் அவங்க அப்பா அனுதாப ஓட்டுனா இறந்தப்ப திமுக வந்தான், அதிமுக வந்தான், காங்கிரஸ் வந்தான், கம்யூனிஸ்ட் வந்தான், எல்லாம் வந்தான். அப்புறம் ஓட்டு போடுவானா? ஆ ஓட்டு போட மாட்டான். ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு வர கூட்டம் பூரா ஓட்டு போடாது.
இப்ப ராதிகா நிக்கிறாங்களே சார் அதே தொகுதியில.
இல்லை ராதிகா பொறுத்த வரைக்கும் ராதிகா சரத்குமார் சொந்த கட்சி வச்சு அது போனியாகலை. நாடாறு வாக்கு வங்கியை நம்பி தான் சமத்துவ மக்கள் கட்சி ஆரம்பித்தார். அந்த மக்கள் எடுபடு இல்லையே. நீங்கள் திருமங்கலம் இடைத்தேர்தலில் ஏழ்நூற்றி எண்பத்தாறு ஓட்டு வாங்கினாங்க. இது க கட்சி அப்போவே கலைச்சிருக்கலாம். இவ்வளோ நாள் மாமியார்கிட்ட கேட்டு பொண்டாட்டிட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு கேட்டு கலைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ கலைச்சிருக்கலாம்?
அப்பயே கழிச்சிருக்கணும்.
ஆ
எழுநூத்தி ஐம்பது ஓட்டுலேயே கழிச்சிருக்கணும்.
சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மனைவிக்கு நாடாறு வாக்கு விழுகும், காமராஜர் பேரை சொன்னான்னு பார்க்குறாரு. காமராஜர் மணிமண்டபம் கட்டுவதா பத்து வருஷம் வாக்குறுதி கொடுத்து அங்கே போகிற எல்லாம் காட்டு செடியாக மண்டி கிடக்கு, அந்த பக்கம் போகிறதே இல்லை. அப்போ நீ உண்மையாகவே காமராஜர் மணிமண்டபம் கட்டினீங்கன்னா உன்னை மக்கள் மதிப்பான். காமராஜ் மணிமண்டபம் திட்டத்தில் தான் இருக்குது. அப்போ மக்கள் எப்படி நம்புவான்? அதனால் திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. அங்கே காங்கிரஸ் தொகுதி, காமராஜர் தொகுதி, அதனால் காங்கிரஸ் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப காங்கிரஸ் வேட்பாளரா முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி sasikanth senthil போட்டிடுறாரு. அவருக்கு எப்படி சார் வெற்றி வாய்ப்பு? எதிர்த்து வந்து தேமுதிக நிக்குது, bjp நிக்குது, எப்படி சார் இருக்கு வெற்றி வாய்ப்பு?
இல்லை, சசிகாந்த் செந்திலை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தியுடைய குட் புக்கில் இருக்கார். அவர் காங்கிரஸுக்கு ஒரு பிரசாந்த் கிஷோர்.
யாரு?
ராஜஸ் ஆமாம், ராஜஸ்தானில் அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்கி கொடுக்குறாரு.
sasikanth senthil.
ராகுலா தூக்கி ஓரமாக போட்டார். தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்த அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்த்தா சரியாக இருக்கு. கூப்பிட்டு சொன்னாரா, நீ கொடுத்ததை நீ தமிழ்நாட்டு அதிகாரி, அதனால் ராஜஸ்தானை சரியாக கணிக்க முடியாதுன்னு நினச்சேன். நீ எப்படி கணிச்சு கொடுத்தியோ அதே அந்த வேட்பாளர் பூரா தோற்று போயிட்டான். ஆ வேட்பாளர் மாற்ற சொல்லி நீ கருத்து கணிப்பு கொடுத்த வேட்பாளர் பூரா தோற்று போயிட்டான். அப்போது உன்னுடைய
ஸ்ட்ராட்டஜி கரெக்டா இருக்கு.
ஆ இதுக்காகத்தான் அவரை திருவள்ளூர் வேட்பாளராக நிறுத்தியிருக்காரு. நாடாளுமன்றத்துக்கு அவர் தேவை, அமைச்சர் ஆனதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
முக்கியமான ஒரு அமைச்சர் பதவி.
ஏன்னா ஐஏஎஸ் அதிகாரி அந்த பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு bjp ரெட்டி பிரதர்ஸ் எதிர்த்து தூக்கி வீசிட்டு வர்றாரு. ரெட்டி பிரதர்ஸுகள் வந்து இங்கே கர்நாடகாவை ஆந்திராவை ரெண்டு பேர் மா மாநிலத்தையும் கட்டுப்படுத்துகிற அளவு. அதனால் அதை தூக்கி வீசிட்டு வர்ற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி காங்கிரஸ் விசுவாசியாக தான் இருக்கணும். அதனால் முழுக்க முழுக்க ராகுல் காந்தியினுடைய நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கார். அவர் வெற்றி பெறுவார், மத்திய அமைச்சராவார்.
தேர்தல் பிரச்சாரத்துல வந்து அதிமுக பிரச்சாரம் எந்த அளவுக்கு சார் இருக்கு?
இல்லை, அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக பத்து சீட்டு தான்.
அட்லீஸ்ட் லீடிங்ல வரும்னு நினைக்கிறாங்க.
ஆ இல்லை, எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா,
ஆனா கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு நாற்பது தொகுதியிலுமே டம்மி வேட்பாளர் போட்டிருக்கிறதா சொல்லப்படுது அதிமுகவுல.
கவுன்சிலர் வேட்பாளர் தான் போட்டிருக்காங்க. அவர் பத்து சீட்டை க கவனம் செலுத்துறார். திருப்பூர், ஈரோடு, இப்படி கோயம்புத்தூர், சிதம்பரம், சிவகங்கை, ராமநாதபுரம், ஒரு பத்து தொகுதியை எதிர்பார்க்குறாரு. பத்து தொகுதி வெற்றி பெறணும். ஆனால் இந்த
ஒருவேளை அதனாலதான் ஓபிஎஸ்ன்னு ஒரு அஞ்சு பேரை அதிகம் இருக்காரா அவருக்கு எதிராக?
ஆமாம் ராமநாதபுரத்தில் இதெல்லாமே வந்து அண்ணா திமுகவுக்கு எதிராக அதிமுகவை நிறுத்துமே தவிர வெற்றி பெற முடியாது. ஏன்னா
இப்ப திமுகவுக்கு ஈஸியா வழிவிடுதா அதிமுக ஜெயிக்கிறதுக்கான?
இல்லை இல்லை அதாவது இந்த தேர்தலில் வேட்பாளர்கள் யாரும் அதிகமாக சிரமப்பட்டு களத்துக்கு வரல, ஒரு தயக்கம். ஏன்னா திமுக கூட கூட்டணி கட்சிகள் பூரா வலுவாக இருக்குது. கம்யூனிஸ்ட் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, சிறுத்தை இருக்குது, வேல்முருகன் இருக்கார், வைகோ இருக்கார், கொங்கு பேரவை இருக்குது. இதெல்லாம் வலுவான கூட்டணி. இது எல்லாமே மறைமுக கூட்டணி. கிறித்துவ முஸ்லீம் பத்து சதவீதம் பத்து சதவீதம் அப்படியே திமுக போகுது.
சிறுபான்மை ஓட்டு அப்படியே விழும்.
இதுதான் திமுகவை வேகமாக வெற்றிக்கு இழுத்து செல்லுகிற வாக்கு வங்கிகள். இது அதிமுக இல்லை. எப்படியா பிரேமலதா மட்டும் கூட வச்சிருக்காரு. பாமக இழுக்கலான்னு பார்த்தார், வரல. எஸ்டிபிஐ அந்த முஸ்லீம் கூட்டணி மட்டும் அவர் கூட இருக்கு. அதனால் இந்த தேர்தலில் இரண்டாம் இடம் எங்களுக்கு தாயா, இதை பதிவு செய்வதே அவருடைய நோக்கம். இருபத்தி ஆறு முதலமைச்சர் ஆவதுதான் அவருடைய இலக்கு.
இப்ப வந்து புதுசா பாமக வந்து bjp கை கொடுத்திருக்கு. அவருடைய நிலைமை எப்படி சார் இருக்கு?
பாமக பாஜக ரெண்டுமே வாக்கு வங்கி இல்லாத கட்சிகள். பாமகவுக்கு ரெண்டு பர்சன்ட் இருக்கு, பாஜகவுக்கு மூணு முதல் அஞ்சு பர்சன்ட். இதை வச்சு எப்படி அதிமுகவை ஜெயிச்சு திமுகவை இத்தனை கட்சி கூட்டணியும் தாண்டி தான் வெற்றி பெற முடியும்? இது சாத்தியமா? சாத்தியம்னு ரெண்டு பேருக்குமே தெரியும். இருந்தாலும் தேர்தலில் தனக்கான அங்கீகாரத்தை, தனக்கான இடத்தை, தன்னை நாங்களும் களத்தில் இருக்கோம் நிரூபிப்பதற்கான போராட்டம் தான் இந்த தேர்தலை தவிர வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை.
இப்ப வெற்றி பெற முடியலன்னா எப்படி சார்? அன்புமணி அவர்கள் அவருடைய மனைவியே நிக்க வச்சிருக்காரு, குடும்பத்தோட இப்ப ஓட்டு கேட்டு இருக்காங்களே.
இல்லை, குடும்பத்தோட அவர் நிற்க முடியாமல் தான் மனைவி நிறுத்தி வச்சிருக்கார், அனுதாப ஓட்டு கிடைக்கும். இந்த வன்னியர் பெல்ட்டில் முழுக்க முழுக்க விஜயகாந்த் கட்சி பெரிய அளவில் வளர்ந்தது, அது தடுக்க முடியல உங்களால். வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னா விஜயகாந்த் ஏன் விழுகுதே? ரிஷிவந்தியத்தில் எம்எல்ஏ, விருத்தாச்சலத்தில் எம்எல்ஏ, அப்போது உங்கள் வாக்கு வங்கி சரிஞ்சு போச்சு. இரு
இல்ல இப்பவே சரிஞ்சு போச்சுன்னா அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடா இது சட்டமன்ற தேர்தல் என்ன ஆக போகுது?
நீங்கள் எல்லா வன்னியர் இளைஞர்கள் என்ன நினைக்கிறான், துப்பாக்கி சூடுல அந்த இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒரு பேருக்கு எங்கேயா சிலைன்னு கேட்குறான். சின்ன ஐயாவும் பதில் சொல்ல முடியல, பெரிய ஐயா பதில் சொல்ல முடியல. ஓட்டு ஓட்டு இப்போ ஓட்டு வந்திருக்குல்ல, இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு இளைஞன் கேட்குறான். வன்னியர் சமூகத்துக்கு துப்பாக்கி சூடு தான், துப்பாக்கி குண்டா பரிசாக கொடுத்தாங்க, அதுதான் இடஒதுக்கீடு வந்தது. இந்த இடஒதுக்கீடுக்காக உயிர் நீத்த ஒரு தியாகிகளுக்கு எங்கே சிலை இருக்கு, எங்கே மணிமண்டபம் இருக்கு? ராமதாஸ் என்ன பண்ணாரு? சி என் ராமமூர்த்தியும் கேட்குறாரு, நீங்கள் பூத்த இளங்கோவன் கேட்குறாரு, எல்லாம் கேட்குறாங்க. குருவுடைய மரணம், பாமக தான் கை காமிச்சு நின்று நின்றுட்டு ஓடுது. இரண்டு சதவீதம் வாக்கு தான் இப்போ பாமகனுடைய வாக்கு. இது பெரிய அரசியலை எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது
ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டை பொறுத்தளவு திமுக தான் வரும்னு சொல்றீங்க. முப்பத்தொன்பது பிளஸ் ஒன்னு வருமா, நாற்பது வருமா?
கண்டிப்பாக. ஏன்னா தி திமுக கூட்டணி போன தடவை ஐம்பத்தி எட்டு சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருந்தது. ஐம்பத்தி எட்டு திமுக இருபது, அறுபத்தெட்டு எழுபத்தெட்டு முடிஞ்சு போச்சு, தேர்தலும் முடிஞ்சு போச்சு. அப்போ bjp க்கு என்ன என்னென்னு கேட்குறீங்களா சார்? மொத்தம் ஓ ஓட்டு போலாகிறத எழுபது, அறுபத்தஞ்சு முதல் எழுபது தான் போலாகுது. சரியா?
ஆமா.
முப்பத்தஞ்சு பேர் தேர்தல் அன்னைக்கு என்ன பண்ணுவான்னா சுகியில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டிலேயே கிடப்பான் அடைஞ்சு. ஆ மேட்டு மேட்டு மேட்டுக்குடி மக்கள் இல்லைன்னா மூணு நாள் லீவ் வருது, வெள்ளி சனி ஞாயிறு.
ஊருக்கு போயிருவாங்க.
எங்க எங்க போயிடுவான்? கொடைக்கானல் இருப்பான், இல்லை ஊட்டியில் இருப்பான்.
கொடைக்கானல் சம்மருக்கு
அவனுக்கு இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு, ஜனநாயகத்தினுடைய பாதுகாவலர் மேல நம்பிக்கை இல்லை, annamalai மேல நம்பிக்கை இல்லை, எடப்பாடி மேல நம்பிக்கை இல்லை, ஸ்டாலின் மேல, கனிமொழி மேல, ராஜா மேல, தயாநிதி மேல நம்பிக்கை இல்லை அவனுக்கு. ஜனநாயகத்தை நம்புறான், ஜனநாயகம் தேவைன்னு நம்புறான். ஆனா வேட்பாளர் பூரா யாரு? ஏசி சண்முகம் வேட்பாளரா? பணம் மூட்டை ஜா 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 ஜெகத் ஜெகத் ரட்சகன் வேட்பாளரா?
ஜான் பாண்டியன் வேட்பாளரா?
இல்ல எவ்வளவு எல்லாம் பண மூட்டைகளை வச்சிருக்கிற வேட் பல ஆயிரம் கோடி. கல்வி தந்த பாரிவேந்தர் அவர் ஒரு ஐம்பதாயிரம் கோடி வச்சிருக்காரு. ஜெகத் ரட்சகன், ஏசி சண்முகம், தயாநிதி மாறன் எல்லாம் யாரு? பெரிய கார்பரேட் முதலாளிகள், கனிமொழி. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? நேராக ஊட்டிக்கு டிக்கெட்டு போட்டுருவான், கொடைக்கானல் டிக்கெட்டு போட்டுருவான். வீ வீட்டில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்?
ஆனா
வெளியிலேயே போக மாட்டான். அப்போது ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் திமுக வாங்குது, இருபது பர்சன்ட் அதிமுக நிரந்தர வாக்கு வங்கி, அறுபத்தெட்டு எழுபத்தெட்டு முடிஞ்சு போச்சா தேர்தல்.
சோழி பண்ணிடுச்சு.
அப்போ bjp என்ன என்ன ஓட்டு வாங்கும்?
ஆனா annamalai ஒரு வார காலத்துக்கு யாரும் போன் எடுத்தா அலோ சொல்லாதீங்க, வணக்கம் தாமரை, தாமரை வணக்கம் சொல்ற சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
அதெல்லாம் செ- செல்லுபடி ஆகுறது அப்படி சார்?
ம் ஆமாம், இவ இப்போ இப்போ இவர் வணக்கம் தாமரைன்ட்டாரு. நீங்கள் ஸ்டாலின் திமுக என்ன சொல்லுவான்? வணக்கம் உதயசூரியன், வணக்கம் குக்கரு, வணக்கம் மைக்கு, வணக்கம் சைக்கிளு.
சைக்கிள்
அப்போ சைக்கிளு, குக்கரு, பலாப்பழம், வணக்கம் பலாப்பழம், கொய்யாப்பழம், தர்பூசணி பழம், என்ன கிடையாது. அப்போ தேர்தல் நிலைமை இப்படி இருக்கு. இது ஐம்பத்தி எட்டு சதவீதம் போன தேர்தலை வாங்கின அதே வாக்கை திமுக கூட்டணிகள் வச்சிருக்கு. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, சிறுத்தை, கொங்கு பேரவை, வேல்முருகன் எல்லாம் முஸ்லீம்கள். முஸ்லீம்கள் இப்போ தான் ரம்ஜான் முடிஞ்சது, எல்லாமே வந்து ஒரு மாதம் விரதம். விரதத்தை முடிச்சு இப்போ எல்லாம் பிரியாணி சாப்பிட்டுட்டு modi எப்படா ஒழிக்கலாம், அவ்வளோ வேற என்ஆர்சி சிஐஏ கொண்டு வந்து முகாமில் அடைப்போம். யார?
மொழி மக்களை
எழுபத்தஞ்சு வயசான ஒரு முஸ்லீமை போய் யோ உன்னுடைய பர்த் சர்டிஃபிகேட் கொடுன்னா எங்கே கொடுப்பார் அவர்? ஆ ஏங்க எழுபத்தெட்டு வயசுக்கு முன்னாடி விஓ இருந்தாரா, ஆர்ஐ இருந்தாரா, இல்லை தாலுக்கா ஆஃபீஸ் இருந்ததா? எல்லாம் இருந்தது. பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. இப்போதான் போன உடனே எதில் கம்ப்யூட்டர் அடித்து பிரிண்ட் அவுட் கொடுக்குறான்.
ஆன்லைன்ல வந்து
எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி இப்போ எங்கள் அப்பா இருந்தார், அவருக்கு எப்போ பிறந்தாருன்னு தெரியாது, எப்போ ஜாதகமே தெரியாது. இப்போ அவர் இறக்கும்போது தொண்ணூறு வயசு. அப்போ எப்போ பிறந்தா யாருக்குடா தெரியும்? ஆ அப்போ இதுதான் நிலைமை. நாற்பத்தஞ்சு லட்சம் முஸ்லீம் ஊடு ஊடுருவிட்டான். எங்கே? பங்களாதேஷ்லேருந்து இந்தியாவுக்குள்ள முஸ்லீம் ஊடுருவிட்டான். எல்லாத்துக்கும் பர்த் சர்டிஃபிகேட் கொடு. சரியா? அவன்கிட்ட கேட்கறது நியாயம். நம்ம ஊரில் பிறந்த பாட்சா பாய்க்கும் அபு பாய்க்கும் எங்கே போய் பர்த் சர்டிஃபிகேட் கொடுப்பா? அப்போ இல்லை, அப்போ முகாமுக்கு போ, குடியுரிமை பறிக்கப்படும். இது எவ்வளோ கொடுமையான சட்டம். இவன் பூரா நம்ம சொந்தக்காரன், நம்ம ரத்தம். இந்து மதம் அன்டச்சபிள்னா முஸ்லீமுக்கு பய கிறிஸ்துவத்துக்கு போயிட்டான். இதானே நடந்தது.
ஆமா,
இங்க இருக்கிற கிறிஸ்துவர்கள் பூரா என்ன பெத்லகேம்ல வந்த ஆளுகளா? இருக்கிற முஸ்லீம் பூரா அரபு நாட்டு பொடிநடை நடந்து வந்த ஆளுகளா? இல்ல, மாமா மச்சா சித்தப்பன் பெரியப்பன். நீ அன்டச்சபிள் கோயிலுக்கு விட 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 மாட்டேன்னா சுடுகாட்டு விட மாட்டேன். ஏட்டா செத்து போனாலும் சாதி சொல்றிய, போய் அங்க போய் தலித் சுடுகாட்டுல அடக்கம் பண்ணு. அது மேல் சாதி.
வழியா போக கூடாது.
ஆ அட பாவி. அப்ப அவன் என்ன, அவன் மக்களுக்கு என்ன வழி? மதம் மாறுறத தவிர என்னங்க வழி?
என்ன யாரும் மதிக்கிறாலும் அந்த மதத்துக்கு நான் போயிடுறேன்.
ஆ அதாவது ஒரு சின்ன கிராமத்துல ஒரு சின்ன சுருக்கமாக சொல்றேன், எல்லாம் தலித் மக்கள். அப்போ அந்த மக்களுக்கு உழைப்புக்கான ஊதியம் கொடுக்கறது இல்லை, சமூக அங் அங்கீகாரம் கொடுக்கறது இல்லை, வேட்டி கட்டக்கூடாது, துண்டு போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது. அடுத்த தலைமுறை பார்த்தான். ஆ அப்படியே கொத்து கொத்தா எங்கே போய் சேர்ந்துட்டான்? கிறிஸ்டியன் சர்ச்சில் போய் சேர்ந்துட்டான், இயேசுவை போய் சேர்ந்துட்டான். இயேசுவை போய் சேர்ந்த உடனே பிரிட்டிஷ்காரன் காலத்துல நடந்து எனக்கு ஒரு ஒரு பெரியவர் சொன்னது, இப்போ அவர் இறந்துட்டார். அந்த இந்த ஆதிக்கம் ஆர்எஸ்எஸ் ஆதிக்கம் சர்ச்சுக்குள்ள போனோடனையும் அந்த சர்ச்சு ஃபாதர் ம சொன்னாராம், டேய் இங்கே எதை கை வச்சிடாத, நாங்கெல்லாம் குயின் எலிசபெத்துடைய கண்ட்ரோலுக்கு போயிட்டோம். எங்க குயின் எலிசபெத் தான் எங்க சர்ச்சுக்கு இந்த டயசிஸுக்கு தலைவர்.
குயின் எலிசபெத்
நாங்கெல்லாம் குயின் எலிசபெத்தோட கனெக்ஷன்ல இருக்கோம். பழைய மாதிரி எங்க குப்பன் சுப்பன்னு தொட்ட குயின் எலிசபெத்து நாங்கள் பஞ்சாயத்துக்கு போயிடுவோம். பயந்து வந்துட்டான் நம்ம பையன். ஏன்? கிறிஸ்டியானிட்டி அப்படி ஒரு பாதுகாப்பு கொடுத்தது, கல்வி கொடுத்தது, மருத்துவம் கொடுத்தது, உணவு கொடுத்தது. அப்ப அவன் போகாம என்ன பண்ணுவான்? ஆனா என்ஆர்சி சிஏஏல முஸ்லீமுக்கு வாக்குறுதி வாக்குரிமை இல்லை, குடியுரிமை இல்லை. முகாமுக்கு போனா அவன் பூரா பத்து பர்சன்ட் யாருக்கு போய் குத்துறான்? ஆ திமுக குத்திட்டு வந்துடுறான். கிறிஸ்துவர்கள் அதே கணக்கு எவ்வளவு? மூணு சதவீதம், பத்து பதிமூணு சதவீதம். பத்து மணிக்கு எப்படா பொட்டி ஓப்பன் பண்ண ஆ போய் டக்கு டக்கு டக்கு.
ஏழு மணிக்கு எப்படா திறப்பாங்க, முத ஆளா போய் ஓட்டு போட்டு வந்துடலாம் அப்படின்னு.
எடப்பாடி அதான் ஒருக்கா சொன்னாராம், காலையில ஓட்டு பொட்டியை திறந்தா பாய்களும்
கிறிஸ்தவர்கள்
கிறிஸ்துவர்களும் கியூ கட்டி நிற்கிறாயா, நமக்கு ஓட்டே இல்லாம போச்சு. ஜெயலலிதா இருக்கும்போது என்ன சொல்லுச்சு? ஏய் modi யா லேடியா, அவ்வளவு பேரும் திரும்பி எங்க எங்க ஓட்டு போட்டாங்க? ரெட்டையில குத்துறாங்க எல்லாம் கண்ணை மூடி.
கண்ணை மூடிட்டு.
இப்ப ரெட்டையில இருந்து இனி ரெட்டையில நேரம் எங்க போயிருச்சு? modi ட்டு போனோன்னையும் அப்படியே எல்லாம் எந்த பக்கம் திரும்பிட்டாங்க.
ஆனா பயம் வந்துச்சு இல்ல சார் இது எடப்பாடி அவர்களுக்கு?
கண்டி பெரிய பயம், பயத்திலேயே மிகப்பெரிய பயம். அனாதையா போயிடுவோம், அதிகாரத்துக்கே வர முடியாது, சாக வரைக்கும் எதிர்கட்சியாவே போயிடுவோம். இந்த பயத்தை ஏற்படுத்தியவர்கள் சிறுபான்மை மக்கள், முஸ்லீமும் கிறிஸ்துவர்களும் தான் modi க்கு எதிராக பதிமூன்று சதவீதம். இந்த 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 மக்கள் எடப்பாடிக்கு பயம் வந்தது காரணமே திமுகவை பார்த்தல்ல, bjp யை பார்த்தல்ல, ஏன் சிறுபான்மை மக்களை பார்த்து. நீங்க திமுக அண்ணா திமுகவுக்கும் சில தொகுதிகளை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முந்தி ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டுல தோப்பாங்க ஜெயிப்பாங்க. யாருன்னு பார்த்தா எல்லாம் முஸ்லீம் ஓட்டு தான்.
ஆனா இருந்தாலும் இப்ப அந்த சிறைவாசிகள்லாம் விடுதலை பண்ணல அப்படிங்கிற ஒரு அலிகேஷன் வந்து திமுக மேலே இருக்குல்ல சார்.
ச இருக்கு இருக்கு இருந்தாலுமே சின்ன எதிரியா பெரிய எதிரியா,
அதை தாண்டி modi எதிர்ப்பு அதிகமா இருக்கு.
அதுதான் திமுகனுடைய வாக்கு பலம். அதனால பாண்டிச்சேரி வைத்தியலிங்கம் நிற்கிறார், பெரிய பண்ணையார், முன்னாள் முதலமைச்சர், அவரும் ஜெயிப்பார். நாற்பது சீட்டுக்கு காங்கிரஸ் bjp கம்யூனிஸ்ட் கூட்டணி வெல்லும்.
கன்ஃபார்ம். தொடர்ச்சியா சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். ஆயிரம் ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.